வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ அப்பளத்தில் ஒரு சம்பல் செய்ய போகிறோம். அப்பளத்தை ஏற்கனவே நான் செய்த அப்பளம், அதை பொரித்து வச்சுக்கிறேன். அதோட ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம், இவ்வளோதான் தேவையான பொருட்கள். வாங்கோ போய் பார்ப்போம் எப்படி செய்கிறான்ட்டு. பாருங்கள், வெங்காயம் தக்காளி பழத்தை நான் இப்போ வெட்டிட்டேன். இனி அப்பளத்தையும் எடுத்து வச்சுக்க. இதுதான் எங்களுக்கு தேவையானது. கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிச்சது. நாங்கள் இனி இதுக்குள்ளே வெங்காயத்தை போடுவோம். வதக்கி விடுவோம். போடுவோம். வதக்குவோம். இனி இதுக்குள்ளே நாங்கள் எல்லா தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளி பழத்தையும் போட்டுட்டு அதையும் வதக்கிடுவோம். அப்பளத்தை எல்லாத்தையும் உடைப்போம். இப்படியே உடைச்சி எல்லாத்தையும் எடுப்போம். உளுந்து பிறகு வெங்காயத்தையும் தக்காளி பழத்தையும் போடுவோம். இடிப்போம். மிக்ஸ் பண்ணி அப்பளத்தையும் போட்டு இடிப்போம். பாருங்க, நாங்கள் எல்லாத்தையும் இடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். பாருங்க, நான் இப்போ இடித்தது. இனி மிக்சியில் போட்டு நான் அரைக்க போகிறேன். வெங்காயம் வடிவாக அரைப்படையில் நல்லா அரைச்சா தான் சம்பல் போல் வரும். கிரைண்டரில் நான் இப்போ அரைச்சிட்டேன். கிரைண்டரில் அரைக்க இப்படி தான் வரும். இது ஓகே. அப்பள சம்பல் இப்போ செய்து முடிஞ்சுது. இனி நாங்கள் சாப்பிடுவோம். கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இது பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு எல்லாம் காணும். கொஞ்சம் தேசிக்காய் புளி விட்டால் நல்லா இருக்கும். நான் தேசிக்காய் புளி விட போகிறோம். கொஞ்சம் தேசிக்காய் புளி வரும். சாப்பாடு ரெடியா? ஓகே, புளி விட்டு நல்லா இருக்கு.
நீங்கள் வேணுமெண்டா உரைப்புக்கு மிளகா போட்டும் இடிக்கலாம். நான் உரைப்புக்கு போடவில்லை.
பாருங்க, நாங்கள் புட்டு, அப்பளத்தில் ஒரு சம்பல், பருப்பு, இதுதான் எங்களுடைய இந்தியன் சாப்பாடு. சம்பல் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா இருந்தது. நாங்கள் இது இரவுக்கு சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.